வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஹோமியோபதி மருந்து பற்றி பார்க்க போகிறோம். அது பேர் தான் கல்கேரியா ஃபாஸ் அப்படிங்கிறது. இதை நம்ம உடம்போட மாஸ்டர் பில்டர்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். காத்தால மத்தியானம் அல்லது உங்கள் எலும்புகள்லாம் பெப்டாக் கேட்கணும், கேட்க வேண்டும் நீங்கள் எப்போ உணர்ந்தாலும் சரியே, ஒரு அற்புதமான ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய இருப்பின் முதுகெலும்பாகவே இருக்கும் ஒரு சிறிய ஹீரோவை பற்றி ஒரு ஆழமான ஞானத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இன்றைக்கி நாம் கல்கேரியா பாஸ்பரிக்கம் மீது ஒரு அந்த செயல்பாடுகளை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இதை கல்கேரியா ஃபாஸ் (பயோ) அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது பயோகெமிக் மெடிசனுக்குள்ளே வருது. ஃபெரம் ஃபாஸ் அப்படின்னு ஏற்கனவே ஒரு மருந்து பார்த்தோம் இல்லையா? அதை வந்து ஃபயர் அலாரமாக இருந்தால், காலிமோர் சுத்தப்படுத்தும் குழுவாக இருந்தால், இந்த கல்கேரியா ஃபாஸ் உடலுக்கான மாஸ்டர் ஆர்கிடெக்ட், தலைமை கட்டுமான தொழிலாளி அப்படின்னு சொல்லலாம், தலைமை சமையல்காரர்னு சொல்லலாம். எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு மருந்து என்னன்னு கேட்டாக்கா அதுதான் கல்கேரியா ஃபாஸ். நமக்கெல்லாம் தெரியும், நாம் பெரும்பாலும் பெரிய பெரிய கட்டட அமைப்புகள்லாம் கண்டு பார்த்து வியந்து போகிறோம். வானுயர கட்டடங்கள், பண்டைய காலத்து நினைவு சின்னங்கள். ஆனால் எப்போது உங்கள் சொந்த உடம்பை கண்டு நீங்கள் உண்மையிலே வியந்திருக்கீங்களா? இதுதான் இதுவரை கட்டப்பட்ட மிக நுட்பமான மீள்திறன் கொண்ட மற்றும் அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு அற்புத கட்டடத்தை போலவும் அதன் பலமும் அதனுடைய அடிப்படை கூறுகளில் தான் இருக்கு. 19ஆம் நூற்றாண்டிலே ஒரு தொலைநோக்கு உயிர் வேதியியலாளரான டாக்டர் வில்ஹம் ஹென்ரிச் சூஸ்லர் இந்த ஆழமான உண்மையை நமக்கு கற்பித்தார்.
நமது ஆரோக்கியம் நோயை தவிர்ப்பது மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை கட்டுமான பொருள்களான 12 அத்தியாவசியமான திசு உப்புக்களை வளர்ப்பது பற்றி என்பதை தெளிவுபடுத்தினார். ஆதி காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 1000 மைல் பயணம் ஒரு அடியுடன் தொடங்குகிறது. நமது உடலுக்கு உறுதியான ஆரோக்கியத்தை நோக்கிய அந்த முதல் படி செல்லுலார் ஒருமைப்பாட்டில் இருக்கு. கல்கேரியா ஃபாஸ் வெறும் மருந்து மட்டுமல்ல, அது இறுதி ஊட்டச்சத்து கிசுகிசுப்பவர், வளர்ச்சி குரு மற்றும் பழுதுபார்க்கும் நிபுணர். நீங்கள் உண்ணும் ஒவ்வொரு கடியும் உண்மையில் பயனுள்ள ஒன்றாக மாற்றுவதை அது உறுதி செய்கிறது. வெறுமனே தவறான இடங்களில் உங்களை அதிகமாக மாற்றுவதில்லை. அது உங்களுடைய உடலின் ஊட்டச்சத்துக்களை ஒருங்கிணைப்பும் திறனுடன் வலுவான எலும்புகள் மற்றும் பற்களை உருவாக்குவதோடு அடிப்படையிலே நீங்கள் இருப்பதில்லை, அது உண்மையிலேயே செழித்து வளர்ந்து உங்கள் சிறந்த சுயமாக மாறுவதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு வளர்ச்சி வேகத்திற்கும் ஒவ்வொரு குணமாகிய எலும்பு முறிவுக்கும் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட உயிர் சக்தியின் ஒவ்வொரு கணத்திற்கும் பின்னால் உள்ள அமைதியான சக்தி தான் அது. அப்படியானால் கல்கேரியா பாஸை பற்றி இவ்வளவு இன்றியமையாததாக மாற்றும் அந்த மாய சூத்திரத்தில் என்ன இருக்கு? இது ஒரு டைனமிக் ரெட்டையர். கால்சியம் மற்றும் பாஸ்பேட் அவர்களை கனிம உலகத்தின் இறுதி சக்தி ஜோடியாக நினைத்து பாருங்கள். சோர்வின்றி திரைக்கு பின்னாலே உழைக்கிறார்கள். கால்சியம் இதுதான் ராக்ஸ்டார் கனிமம். உங்கள் உடலில் மிக அதிகமாக உள்ளது. இது வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு மட்டுமல்ல, இருப்பினும் அதிலே அது மிகவும் சிறந்து விளங்குகிறது. உங்கள் எலும்புக்கூடு கோட்டை போல இருப்பதை உறுதி செய்கிறது, மெலிந்ததாக இல்லை. கால்சியம் நரம்பு கடத்தலுக்கும் உங்கள் மூளை உண்மையில் உங்கள் கால் விரலுக்கு செய்தியை அனுப்ப முடியும். தசை சுருக்கத்திற்கும், அதாவது நீங்கள் உண்மையில் காப்பி கோப்பையை கூட தூக்க முடியக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடியது. சத்தம் உறைதலுக்கும், அதாவது ஒரு சிறிய கசிவுகளை கூட நிறுத்தக்கூடும். மற்றும் ஹார்மோன் சுரப்புகளுக்கும் கூட முக்கியமானது.
கால்சியம் இல்லாமல் நீங்கள் ஒரு தளர்வான தொடர்பு கொள்ள முடியாத குழப்பமாக இருப்பீர்கள். அவர்கள் சொல்லுவது போல பலவீனமான அடித்தளத்திலே ஒரு வலுவான வீட்டை கட்ட முடியாது. கால்சியம்தான் அந்த பாறை போன்ற உறுதியான அடித்தளம். அடுத்தது பாஸ்பேட். ஆற்றலின் அறியப்படாத ஒரு ஹீரோ. இது ATP. உங்கள் உடலின் ஆற்றல் நாணயத்தை உற்பத்தி செய்வதற்கு முக்கியமானது. ATP உங்கள் பணப்பையில் உள்ள பணம் என்றால் பாஸ்பேட் தான் அதை ஓட்டமாக வைத்திருக்கும் பேங்க். இந்த செல் சவ்வு அமைப்பு, DNA RNA தொகுப்பு உங்களுடைய அசல் வரைபடம் மற்றும் உங்களுடைய உடம்புடைய pH சமநிலையை சரியாக பராமரிப்பதற்கும் முக்கியமானது. எனவே கல்கேரியா ஃபாஸ் வெறும் கட்டுமானம் பற்றியது மட்டுமல்ல, மற்றும் வரைபடங்கள் சரியாக இருப்பதை உறுதி செய்வதை பற்றியது. கல்கேரியா ஃபாஸில் உள்ள ஒத்திசைவான கலவையானது ஒரு சூப்பர் திறமையான கட்டுமான குழுவை கொண்டிருப்பது போன்றது. இது உங்கள் செல்கள் ஊட்டச்சத்துக்களை மிகவும் திறம்பட உறிஞ்சி பயன்படுத்த உதவுகிறது. எனவே நீங்கள் வெறும் சாப்பிடுவது மட்டுமல்ல, நீங்கள் உள்வாங்குகிறீர்கள். இது எலும்புகள் மற்றும் பற்களை உருவாக்குவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் புதிய செல் உருவாக்கத்திற்கு உதவுவதற்கும் உங்கள் சுரப்பிகள் மற்றும் நிணநீர் மண்டலத்தை ஆதரிப்பதற்கும் முதன்மை மருந்தாகும். இது இரத்த செல் உருவாக்கத்திற்கும் பயன்படுகிறது. உங்கள் உள் போக்குவரத்து அமைப்பு சிறந்ததாக இருப்பதை உறுதி செய்கிறது. இது உண்மையில் வளர்ச்சி, பழுதுபார்ப்பு மற்றும் கீழே இருந்து மீட்சியை வளர்ப்பது பற்றியது. கல்கேரியா ஃபாஸ் உங்கள் உடல் காலியாக இயங்குவது போல உணரும் போது, வளர சிரமப்படும் போது அல்லது நீங்கள் விரும்பியபடி வேகமாக குணமாகாத போது பயன்படுத்தும் ஒரு அருமையான மருந்து. இது தவறான ஊட்டச்சத்து, குறைபாடுள்ள ஒருங்கிணைப்பு, அதாவது உங்கள் உடல் நீங்கள் உள்ளிடும் விஷயங்களை சரியாக பயன்படுத்த முடியாத போது அல்லது குறைபாடுள்ள செல்கள் உருவாக்கம் ஆவியிலிருந்து உள்ள நிலைமையானது, நீங்கள் நன்றாக சாப்பிட்டும் பலவீனமாக உணர்ந்தால், தண்ணீர் ஊற்றப்பட்டும் செழிக்காத ஒரு செடியைப் போல இருந்தால் கல்கேரியா ஃபாஸ் அங்கே கிசுகிசுக்கிறார்.
அந்த நன்மையை உறிஞ்ச நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொல்லி வருகிறார் அந்த இடத்துக்கு. இது உங்கள் உடல் திசுக்களை உருவாக்கவும் பழுது பார்க்கவும் உதவுகிறது. இது விரைவான வளர்ச்சி காலங்களில் ஹலோ இளம்பருவத்தினர் நோயிலிருந்து மீளும்போது அல்லது உங்கள் உடலுக்கு சிறிது கட்டமைப்பு வலுவூட்டல் தேவைப்படும் போதெல்லாம் விலை மதிப்பற்றதாக ஆக்குகிறது. ரோம் ஒரே நாளில் கட்டப்படவில்லை. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு மணி நேரமும் செங்கற்களை இட்டுக் கொண்டிருந்தார்கள் என்ற பழமொழி சொல்லுவது போல கல்கேரியா ஃபாஸ் அந்த செல்லுலார் செங்கற்களை சீராக இடுவதற்கு உதவுகிறது. இப்போது நாம் மாஸ்டர் பில்டரான கல்கேரியா ஃபாஸ் உங்கள் இருப்பின் பல்வேறு பகுதிகளுக்கு தனது ஞானத்தை எவ்வாறு வழங்குகிறது என்பதை பார்ப்போம். மெதுவாக நடக்கும், பேசும் அல்லது பொதுவாக தங்கள் சொந்த வேகத்தில் வளரும் குழந்தைகளுக்கு கல்கேரியா ஃபாஸ் ஒரு மென்மையான உந்துதல். இது அவர்களுக்கு சரியான கட்டுமான பொருள்களை கொடுப்பது போல, மேலும் இரவில் குழந்தைகளை எழுப்பும் அந்த வளர்ச்சி வலிகள், வளர்ச்சி காலங்களில் எலும்புகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய அந்த வலிகளுக்கு கல்கேரியா ஃபாஸ் ஒரு கிளாசிக் மருந்துன்னு சொல்லலாம். இது கடினமான அல்லது தாமதமான பல் முளைப்பிற்கும் உதவுகிறது. பெரும்பாலும் அதனுடன் தொடர்புடைய வயிற்று பிரச்சனை, உதாரணமாக பச்சை அல்லது நீர் போன்ற மலம், இதெல்லாம் இருந்தால் கூட அது அதனால் பேதி ஆகுதல் அப்படியெல்லாம் கலரில் அதுக்கும் இது உதவிப்படும். மென்மையான எலும்புகள் அல்லது தாமதமான பான்டனல் மூட்டுக்கு அது கட்டமைப்பு பொறியாளர். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு வலுவான அடித்தளம் இருப்பதை இது உறுதி செய்வது பற்றியது. அது அவர்களின் வலிமையான ஓக் மரமாக வளர உதவும். அடுத்தது, எலும்பு முறிந்ததா? கட்டு போட்ட பிறகு கல்கேரியா ஃபாஸ் உங்கள் சிறந்த நண்பர். இந்த எலும்பு முறிவுகளை குணப்படுத்துவதை விரைவுபடுத்துகிறது. கால்சஸ் உருவாக்குவதை ஊக்குவிக்கிறது. உங்கள் எலும்புகள் மீண்டும் வலுவாக ஒருங்கிணைவதற்கு உண்மையிலேயே உதவுகிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு தாது இழப்பு நிலைமைகளுக்கு இது கால்சியம் ஒருங்கிணைப்பை கொடுக்கிறது.
எளிதிலே சிதைந்து போகும் பற்களுக்கு அல்லது சூடான குளிர்ந்த பானங்களுக்கு ஒரு சென்சேஷன், பல்ல ஒரு சென்சேஷன் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூசுற மாதிரி ஒரு இது, அது ஒரு கவசம் கொடுத்தா எப்படி இருக்கும் பல்லுக்கு, அந்த மாதிரி இருக்கும். மேலே காயப்பட்ட பிறகு எலும்புகள் மெதுவாக ஒருங்கிணைக்கும் போது எலும்புகள் ஒடிஞ்சு போன எலும்பு சேரத்துக்கு லேட்டாக போச்சுன்னு வச்சுங்க, கல்கேரியா ஃபாஸ் இதை செய்து முடிப்போம், செஞ்சு முடிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. சீக்கிரம் ஒட்டிக்கும், எலும்பு வந்து ஒட்டிக்கும் சீக்கிரமாக. நன்றாக தூங்கி நல்லா தூங்கி போகிறீங்க, ஆனால் நிரந்தரமாக சோர்வாக இருக்கீங்க, நல்லா தூங்கியும் சோர்வு. நாள்பட்ட இந்த இரத்த சோகைக்கு, குறிப்பாக இரத்த சோகைக்கு இரும்பு சத்து சப்ளிமெண்ட் மற்றும் வேலை செய்யாத போது அந்த ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இருந்தால் கல்கேரியா ஃபாஸ் களத்தில் இறங்கும். நோயாளி வெளிரி போய் பலவீனமாக மற்றும் பொதுவாக சோர்ந்து காணப்படலாம். இது உடல்நலக்குறைவு, அறுவை சிகிச்சை அல்லது பிரசவ காலத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த மெதுவான சில அருமை சமயங்களில் சோர்வூட்ட கூடிய நிலைமையில கூட அது மீட்பு பணி செய்யும், சரி பண்ணும். உங்களை எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் சரி பண்ணும். இது உங்கள் பேட்டரிகளை ரீசார்ஜ் செய்வது போல வலிமையும் திசுக்களையும் மீண்டும் உருவாக்க உதவுகிறது. ஆரோக்கியமே செல்வம் என்று சும்மாவா சொன்னாங்க? கல்கேரியா ஃபாஸ் அந்த செல்வத்தை நீங்கள் குவிக்க உதவுகிறது. இங்குதான் கல்கேரியா ஃபாஸ் ஒரு ஊட்ட சத்து உப்பாக உண்மையிலேயே பிரகாசிக்கிறது. நீங்கள் ஒரு சாம்பியனை போல சாப்பிடும் உங்கள் உணவு உங்கள் வளர்ச்சிக்கு உதவலைன்னு வச்சுங்களேன், உங்கள் உணவு உங்களை வளர்க்கலை, உள்ளே போய் ஜீரண ஆகி உடம்புல ஓட்டலை அப்படின்னா அந்த எடை இழப்பு, பலவீனம் இதெல்லாம் ஏற்பட்டால் அப்போது கல்கேரியா ஃபாஸ் அங்கே வந்து வேலை செய்யும். உங்கள் உடல் உண்மையிலேயே உணவை பயன்படுத்த அது உதவும். குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று வலிக்கு குறிப்பாக விசித்திரமாக பச்சையாகவோ நீர் போலவோ பேதி ஆச்சுன்னு வச்சுங்களேன், சிரிக்கப்படாத மலத்துடன் போனால் பேதியாச்சுன்னா இது இந்த கல்கேரியா ஃபாஸ் ஒரு வரப்பிரசாதம், சீக்கிரமாக நின்றுடும் அந்த பேதி.
மேலும் ஒரு விசித்திரமான விஷயம், புகைப்பிடித்த இறைச்சிகள், பன்றி இறைச்சி, ஹாம் அல்லது உப்பு நிறைந்த உணவுகளுக்கான ஒரு தனிப்பட்ட ஆசை கல்கேரியா ஃபாஸுக்கு ஒரு வலுவான ஒரு அறிகுறின்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் இருந்ததுன்னா கல்கேரியா ஃபாஸு குழந்தைங்க போய் சந்தில் போய் வளர குழந்தைங்க போய் மண்ணை திங்கும் பாருங்க, கல்கேரியா ஃபாஸ் சூப்பர் மருந்துங்க அதுக்கு. அமைதியின்மை, பதட்டம் அல்லது ஒரு பொதுவான அதிருப்தி உணர்வு, குறிப்பாக குழந்தைகள் அல்லது மன உழைப்பால் எளிதில் உழைப்பவர்களுக்கு கல்கேரியா ஃபாஸ் ஒரு அமைதியான உணர்வை கொண்டு வர முடியும். இது நரம்பு மண்டலத்தின் அடித்தளத்தை வலுப்படுத்துவது பற்றியது. ஆனால் அது அதிகமாக பாதிக்கப்படாது. ஆரோக்கியமான உடலிலே ஒரு ஆரோக்கியமான மனம். கல்கேரியா ஃபாஸ் ஒரு அமைதியான மனதை ஆதரிக்க ஒரு ஆரோக்கியமான உடலை உருவாக்க உதவுகிறது. மேலும் வீங்கிய சுரப்பிகள், குறிப்பாக கழுத்தில் அது தொல்லை தரும் கர்ப்பப்பை, வாய் நீர் நினைமுனைகள் அல்லது நாள்பட்ட டான்சிலிட்டிஸ், சற்று மந்தமான அமைப்பை கொண்ட இது விஷயங்கள் எதா இருந்தாலும் அந்த வீக்கத்தோடு இருக்கிறதுக்கெல்லாம் கல்கேரியா ஃபாஸ் நல்லா வேலை செய்யும். கல்கேரியா ஃபாஸ் அது எந்த அடைப்பையும் நீக்க உதவும். இது உங்கள் உடம்பில் உள்ள உள் தொழிற்சாலைகள், உள்ளே இருக்கிற தொழிற்சாலை எல்லாம் இருக்குல்ல நம்ம உடம்புல, அதெல்லாம் சீராக இயங்கிறதுக்கு உதவும். மூட்டுகள், எலும்புகளே ஏற்படக்கூடிய வாத வலிகளுக்கு, குறிப்பாக குளிர்ந்த ஈரமான வானிலை அல்லது வானிலை மாற்றத்தினால் மோசமடையக்கூடிய வலிகளுக்கு கல்கேரியா ஃபாஸ் நல்ல நிவாரணம் கொடுக்கும். இது உங்கள் மூட்டுகளுக்கு வானிலை பாதுகாப்பு பூச்சி கொடுப்பது போல. இது பெரும்பாலும் கழுத்து மற்றும் முதுகை பாதிக்கிறது, விரைப்பு மற்றும் புண்ணை கொண்டு வருகிறது. அதெல்லாம் சரி பண்ணும். கல்கேரியா ஃபாஸ் நெளிவுத்தன்மையும் இயக்கத்தின் எளிமையையும் கொடுக்கும். இயக்கமே வாழ்க்கை என்பதையும் அந்த கீழ்களை நன்கு எண்ணெய் பூசப்பட்டதாக வைத்திருக்க நமக்கு உதவும். மூட்டுக்களில் எண்ணெய் பசை கொடுக்கும். இந்த திசு உப்பு முத்தொகுப்புன்னு சொல்லுவாங்க. ஃபெர்ரம் ஃபாஸ், காலிமோர், கல்கேரியா ஃபாஸ்.
இது செல்லுலாருடைய பராமரிப்பினுடைய ஒரு சிம்போனிங்க. இந்த 3 திசு உப்புக்கள் ஒரு அழகான வரிசையில் ஒரு நன்கு ஒத்திகை செய்யப்பட்ட நாடகம் போல நமக்கு எப்படி செயல்படுகின்றன என்பதை பார்ப்பது கவர்ச்சிகரமானது. ஃபெரம்ஃபாஸ் கடுமையான அழற்சிக்கான ஆரம்ப ஆற்றல், காலிமூர் இரண்டாம் கட்டத்திற்கு நுணுக்கமாக சுத்தப்படுத்தும் குழு, குப்பைகளை அகற்றும். மேலும் கல்கேரியா ஃபாஸ் அது நீண்ட கால ஆர்கிடெக்ட், மறுசீரமைப்பவர், நல்ல ஆரோக்கியத்தின் அடித்தளத்தை கொடுக்கும், வலுவான உடம்பு வலுவாக இருக்கிறதுக்கு உறுதி செய்யும். இது வந்து வெறும் மருந்து மட்டும் இல்லை, நம்ம உடம்பில் உள்ள புத்திசாலித்தனமான வடிவமைப்பு மற்றும் வடிவமைக்கக்கூடிய திறனுக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இப்போ உங்க வாழ்க்கையில கல்கேரியா ஃபாஸை இணைப்பதற்கான நடைமுறை ஞானத்தை பார்ப்போம். அனைத்து திசுக்கு உப்புக்களையும் போல இதுவும் 6x அல்லது 12x போன்ற குறைந்த வீரியங்களிலேயே கொடுக்கிறோம். அவற்றை உங்கள் செல்களுக்கு மென்மையான கிசுகிசுப்புகள் என்று நினைத்து பாருங்கள். நாள்பட்ட நிலைமைகளுக்கு அல்லது வளர்ச்சி மற்றும் மீட்புக்கான முக்கியமான கட்டங்களில் தினமும் 2 முறை அல்லது 4 முறை கொடுக்கலாம். கடுமையான சூழ்நிலை, கடுமையான வளர்ச்சி, வலிகள், பேதியாகிறது, இந்த மஞ்சளா சாரி பச்சையா நீர்த்து இதெல்லாம் போதில் அதுக்கெல்லாம் அடிக்கடி கூட கொடுக்கலாம். எலும்பு முறையை தீவிரப்படுத்தணும், எலும்பு முறிஞ்சு போச்சு சீக்கிரமாக கொடுக்கணும். அந்த மாதிரி சத்திரங்களில் நம்ம சீக்கிரம் 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு கூட கொடுக்கலாம். இந்த செல்லுகளுக்கு ஆரோக்கியத்துக்கான நேரடி விஐபி பாஸ் கொடுக்குற மாதிரி, எலும்புகளுக்கு விஐபி பாஸ் கொடுக்குற மாதிரி சிறந்த விஷயங்கள், சிறந்த மருந்து கல்கேரியா ஃபாஸ் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். முடிவாக கல்கேரியா ஃபாஸ் (பயோ) ஒரு கனிம உப்பு மட்டுமல்ல, அது உங்களுடைய உடம்பிலே நம்ப முடியாத பழுதுபார்க்கும் திறன் கொண்ட, அது எலும்பு வளர்ச்சிக்கு, பல் வளர்ச்சி, பல் உருவாக்கம், செல்கள் ஊட்டச்சத்துக்கள் இதுக்கெல்லாம் ரொம்ப உதவும். இது ஒட்டுமொத்த வளர்ச்சி மற்றும் மேம்பாடு இதுக்கெல்லாம் உதவும். மிக இளைத்த இளைய ரொம்ப இளைச்சி போன குழந்தை முதல்ல உள்ள இதிலிருந்து மீண்டு வருவாங்க.
இந்த கல்கேசியா ஃபாஸ் ஒரு வலுவான கட்டமைப்பு மற்றும் ஆற்றலான அடித்தளத்தை நிறுவ இது அளவழியாத ஒரு பங்களிப்பாக இருக்கும். எளிய ஆனால் சக்தி வாய்ந்த திசு உப்புக்களை புரிந்து கொண்டு பயன்படுத்துவதன் மூலமாக நாம் இதை நம்ம உடலுக்கு நல்ல சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்துகளை கொடுத்து நாம் நம்மளை நாம் காப்பாற்றிக்கிறோம். உங்களுடைய ஆர்வத்திற்கு மிக்க மிக நன்றி. இதை கேட்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட இதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வாங்க. இது டோசேஜ் எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரே ஒரு மாத்திரை 2 மாத்திரை நாக்கு கடியில் வச்சுருந்தீங்கன்னா போதும். இதை ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், இதில் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கணுன்னா ஹோமியோ மெடிசன் வித்தின் ப்ராக்கெட்டில் பயோன்னு போட்டுக்குங்க. கல்கேரியா ஃபாஸ் 6X அப்படின்னு எழுதுங்க, வித்தின் ப்ராக்கெட்டில் பயோன்னு போட்டுக்குங்க. இந்த ஷீட்டை 20 கிராம்ஸ்ன்னு போட்டுக்குங்க. கொடுத்தீங்கன்னாக்கா, இல்லைன்னா பெரிய பாட்டில் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. 20 கிராம்ஸ்ன்னு போட்டிங்கனாக்கா விலை 100 ரூபாய்க்குள்ளே இருக்கும். இதை வாங்கி உபயோகப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.